அனைவருக்கும் வணக்கம். Sri Sivam real estate Palani, Palani to Oddanchatram main road அருகில் ஆறு ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தார் ரோட்டிலேருந்து ஐநூறு மீட்ரு கட் ரோடுங்க. கட் ரோட்டு மேலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இதில் ஃப்ரீ இபி சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. கிணறு கூட்டு கிணறுங்க. ஒரு ஏக்கரின் விலை வந்து முப்பத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தானுங்க. நல்ல ஒரு விவசாய பூமிங்க. பழனி பைபாஸ் ரோட்டுக்கும் திண்டுக்கல் மதுரை பைபாஸ் ரோட்டுக்கும் சென்டரில் இருக்குதுங்க இந்த பூமி. நல்ல ஒரு விவசாய பூமி. பக்கத்தில் பூரா தென்னந்தோப்பு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அருமையான ஒரு பூமிங்க. இந்த பூமியை பற்றிய தகவல் எதுவும் வேணும்னா என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.